நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற web series பார்த்திங்கன்னா aindhamvedham. இந்த web series பார்த்திங்கன்னா ஏற்கனவே 85 90s வந்த மர்மதேசம்னு ஒரு சீரியல் பார்த்துருப்பீங்க. அந்த சீரியல் எடுத்த நாகா தான் இதை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக இது பல வருஷத்துக்கு அப்புறம் இந்த web series எடுத்திருக்காரு. இந்த web series பார்த்திங்கன்னா ZEE5ல தான் ஸ்ட்ரீம் ஆகிட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா ஹாரர் த்ரில்லர் ஜேர்னலாக தான் எடுத்திருக்காங்க. இந்த web series பார்த்திங்கன்னா இப்போதைக்கு உள்ள டெக்னாலஜி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறத நல்லா டீப்பாக எடுத்திருக்காங்க. அதாவது நம்ம பேசுகிற ஒவ்வொரு விஷயமும் நம்ம நெட்டை ஆன் பண்ணிட்டு வச்சுட்டு பேசும்போது நம்ம கூகுள் எல்லாத்தையும் கவனிக்குது. அதை வச்சு நம்ம என்னென்ன சர்ச் பண்ணுறோம், என்னென்ன பேக்ரவுண்டில் நம்ம நெட்டு டேட்டாவை யூஸ் பண்ணி என்னென்ன தேடுறோம் அப்படின்றது எல்லாமே கம்ப்ளீட் பேக்கேஜாக நம்ம கூகுளுக்கு எல்லா விஷயமும் நம்ம போய் சேர்ந்துடும். ஆக்சுவலாக இதை பேஸ் பண்ணி தான் இந்த web series இருக்கும். மொத்தம் ஒரு 7 எபிசோட் இருக்கும். இதில் வந்து ஆக்ட் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாய் தன்ஷிகா, ஒய்ஜி மகேந்திரன், மற்றபடி இன்னும் நிறைய கேஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கதை ஆரம்பம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு காசியில் தான் ஆரம்பிக்கும். அதுலேருந்து வந்து ஒரு பெட்டி மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. சாய் தன்ஷிகா அங்கேருந்து கதை ஆரம்பிக்கும். அதை அந்த பெட்டியை இவங்க கையில் கொடுத்து அந்த கோவிலுக்கு போய் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா அந்த கோயிலில் தான் அந்த பிரம்மனுடைய 5வது தலை அப்படி இருக்கிற மாதிரி சொல்லி இந்த பெட்டி வந்து அங்கே போய் சேரணும், இந்த பெட்டியில் உள்ள சாவியை வச்சு தான் அந்த அந்த பிரம்மனோட 5வது தலை வந்து அந்த இருக்கிற இடத்த வந்து ஓப்பன் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏஐ வச்சு மொபைலில் எப்போவுமே சாட் பண்ணிக்கிட்டே இருப்பான் ஒரு பையன். ஸோ அது பார்த்திங்கன்னா இவன் தேடுற ஒவ்வொரு விஷயத்தையும் அது கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரியே அவனுடைய கொஸ்டின்ஸுக்கு எல்லாமே ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா அந்த பிரம்மனோட கோவில் அர்ச்சகர் வந்து ஒய்ஜி மகேந்திரனாக இருப்பார். கடைசியில் நிறைய டர்ன்ஸ் அண்ட் ட்வீட்ஸ் இருக்கும். ஒரு ஹாரர் மாதிரி தான் போயிட்டுருக்கும் ஸ்டோரி ஃபுல்லாக. மர்மதேசம் பார்த்தவங்களுக்கு இந்த web series வந்து ரொம்ப ரொம்ப ஒரு த்ரில்லாகவும் ரொம்ப கவனித்து பார்க்குற மாதிரியும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த பெட்டியை கொண்டு தான் அந்த கோவிலை திறந்து அதில் இருக்கிற அந்த 5ஆம் வேதத்தை எடுத்து படிக்கிற மாதிரி சீன் அமைச்சிருப்பாங்க. ஃபைனல் பார்த்தீங்கன்னா இந்த ஏஐ வந்து மற்ற மனிதர்கள் கூட வந்து நிறைய தொடர்பு கொள்கிற மாதிரி சீன்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. இதுக்கு அடுத்தது வர்ற சீசன் வந்து அதை பற்றின கதையாக தான் இருக்கும். இந்த aindhamvedham வந்து எடுக்கிறதுக்கு முன்னால் நிறையா சர்ச் பண்ணியிருப்பாங்க போல் இருக்கு. நிறைய டீட்டெயில்டான விஷயங்களை வந்து நிறைய சர்ச் பண்ணி தான் எடுத்திருக்காங்க இந்த வெப் சீரிஸை. ஆக்சுவலாக இது ஒரு web series மாதிரியே இருக்காது, ஒரு படம் மாதிரியே போயிட்டுருக்கும். ஃபாஸ்ட்டாகவே போயிட்டுருக்கும், நல்லா த்ரில்லிங்காக இருக்கும்.
கண்டிப்பாக இது வந்து ஒரு ஒன்ஸ் வாட்சபிள் வெப் சீரிஸ்ன்னு தான் சொல்லுவேன். அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கும், எங்கேயும் போர் அடிக்காது. ஆக்சுவலாக இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த வெப் சீரிஸ் எடுத்திருக்காருன்னா அவர் வந்து இன்னும் டீட்டெயில்டாக அந்த ஸ்டோரி மேலேயும் அந்த கதை மேலேயும் நம்பிக்கை வச்சு தான் எடுத்திருப்பார். நாகான்ற டேரக்டரு அவர் வந்து அந்த 80s 90s பார்த்தீங்கன்னா இந்த த்ரில்லிங் சீரியல் எடுக்கிறதுல ஒரு பெஸ்ட்டான டேரக்டர் அவர். ஸோ இது ஒன்ஸ் வாட்சபிள், கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு வெப் சீரிஸ் தான். Okay, thank you.